ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க இருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான அக்டோபர் மாதத்திற்கான கிரக மாற்றங்களை பற்றியும் அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மிதுனராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின சுவாரஸ்யமான தகவல்களையும் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களும் அடங்கியிருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, அப்போ தான் உங்களுக்கான பலன்களை நீங்கள் முழுமையாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாக மிதுன ராசி அப்படிங்கிறது ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய மூன்றாவது ராசி. இந்த ராசிக்காரங்களுக்கு நிறைய குணாதிசயங்களானது இருக்குங்க. நிறைய நல்ல நல்ல குணங்களானது காணப்படுது. அதாவது இவர்கள் பார்ப்பதற்கு ரொம்பவே விவேகமாக தெரிவாங்க. சமயம் அறிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சாதுரியம் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்கள்ட்ட அதிகமாகவே இருக்கும். மிகுந்த அனுபவசாலியாகவும் இருக்கக்கூடியவர்கள் மன அமைதிக்காக கோவில், தர்ம காரியங்கள் போன்றவற்றையெல்லாம் செய்யக்கூடிய குணாதிசயங்களும் இவங்க கிட்ட இருக்கும். அதாவது இவர்களுடைய ஒவ்வொரு நாளையும் கடவுள் கொடுத்த பாக்கியமாக கருதி வாழக்கூடியவங்க. அப்படிப்பட்ட இவர்களுடைய ராசின்படி பார்த்தோம்னா மிதுனத்துல பிறந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்போதுமே சேர்ந்து வாழக்கூடிய இயல்பு தாங்க அதிகமாக இருக்கும். இவர்களில் பெரும்பாலானோருக்கு தனிமை அப்படிங்கிறது பிடிக்கவே பிடிக்காது. சுகாதாரத்திலும் சரி, எந்த ஒரு விஷயத்திலும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோடு வந்து செயல்படுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லக்கணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய நட்சத்திரமானது புதன். அதாவது நட்சத்திரங்களில் மிருகசீரிடத்தினுடைய பிற்பகுதியும் திருவாதிரை புனர்பூசத்தினுடைய முக்கால் பங்கையும் இந்த ராசியில வந்து அடங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது செவ்வாய், ராகு, குரு ஆகிய முறையே மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரங்களின் வாயிலாக ராசிக்கு ரொம்பவே அனுகூலங்களை எல்லாம் செய்யக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுது. ராசி சக்கரத்தினுடைய முதல் கோண ராசியாக மிதுனமும் இதில் பிறந்திருக்கக்கூடிய ஜாதகத்துல சுக்கிரனும் சனியும் பலம் பொருந்தி இருக்கிறதுனால தொழிலில் நிச்சயமா முன்னேற்றத்தை வந்து பார்ப்பாங்க. அதே போலதாங்க இவங்க சமுதாயத்துல பேர் புகழ் எல்லாம் பெற்று அங்கீகாரத்தோடு வந்து திகழ்வாங்க. இந்த ஒரு ராசியில பிறந்திருக்கக்கூடிய அற்புதமான நேயர்களாகிய நீங்க ஒருவராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்துல யாருக்கெல்லாம் மிதுன ராசியானது இருக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய மிதுனம் ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய காலகட்டமானது எப்படி இருக்க போகுது அப்படின்றதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024ஆம் ஆண்டிற்கான 10வது மாதமாக இருக்கக்கூடியது தாங்க அக்டோபர் மாதம். இந்த அக்டோபர் மாதம் தமிழ் மாதமான புரட்டாசியில பாதி நாட்களையும் மற்றும் ஐப்பசியில பாதி நாட்களையும் உள்ளடக்கி இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்களானது ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சூரியனுடைய மாற்றம் தான். சூரியனுடைய பெயர்ச்சியானது அக்டோபர் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறமா கன்னியில இருந்து மாற்றம் பெறாரு.
ஸோ இதன் அடிப்படையில் பல்வேறு விதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய மாற்றம் எல்லா விதமான ராசிக்குமே தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அறிவையும் ஞானத்தையும் விரிவுபடுத்துவதில் அதிக அளவு கவனத்தை வந்து செலுத்துவீங்க. மேலும் வசதியான ஆடம்பரமான வாழ்க்கை முறைகளை வந்து சுற்றுப்புறங்களில் வந்து அமைதியையும் அனுபவிக்கக்கூடிய நபராக தான் இருக்க போறீங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மந்திரம் ஜபிக்கிறது, ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுறது இதெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். ஸோ இது போன்ற விஷயங்களை கூட நீங்கள் இந்த காலகட்டங்களில் வந்து செய்வீங்க. மேலும் உங்களுடைய குழந்தைகள் மீது அதிக அக்கறை வந்து காட்டுவீங்க. ஆடம்பரமான வீட்டை பராமரிக்க புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாகவே இருக்கும். வாங்க என்னென்ன வகையில் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றதையும் தெளிவாக பார்த்துடலாம். மிதுனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய காதல் மற்றும் குடும்பம் சார்ந்த உறவுகளானது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதம் உங்களுடைய உறவுகளை நீங்கள் கட்டி எழுப்புவதில் கவனம் செலுத்த வேண்டுங்க. உங்களுடைய காதலை வெளிப்படுத்துவதிலும் சரி, நீண்ட கால உறவுகளை அமைத்துக் கொள்வதிலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் வெற்றியை வந்து பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனைவியாக இருக்கட்டும் அல்லது வாழ்க்கை துணையோட ஒரு இணக்கமான உறவை வந்து நீங்கள் அனுபவிக்கலாம். அவங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு நிறைய ஆதாயம் கூட கிடைக்குங்க. இருந்தாலுமே கூட உங்களுடைய மனைவி இல்லைன்னா பங்குதாரர் மூலமாக ஒரு சில தொழில் முறைகளையும் அதில் இருக்கக்கூடிய தடைகளையும் நீங்கள் வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிந்த அளவுக்கு கவனமானது இருக்க வேண்டும். மொத்தத்தில் உங்களுடைய உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களுமே சராசரிக்கும் மேலான ஒரு மகிழ்ச்சியை தான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாகவே அமைந்துள்ளது. அடுத்த கட்டமாக நம்ம பார்க்கக்கூடியது நிதிநிலை தாங்க. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பங்குச்சந்தை வர்த்தகம் மூலமாக சாதகமான ஆதாயங்களை எல்லாம் நீங்கள் பெற போறீங்க. உங்க கூட பிறந்திருக்கக்கூடியவங்க மூலமாக புதிய முயற்சிகளின் தொடர்பு மூலியமாக செலவுகளை வந்து நீங்கள் சந்திக்கலாம். ஆனால் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்கள் எல்லாம் இப்போ வந்து தீர ஆரம்பிச்சிடும். புதுசாக நீங்கள் வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கான செலவுகளானது ஏற்படலாம். மேலும் உங்களுடைய தாயினுடைய உடல் ஆரோக்கியத்தில் இதுவரைக்கும் இருந்த நிலையை விட இப்போ வந்து நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படும். ஸோ சரியான ட்ரீட்மெண்ட்டை வந்து தொடர்ந்து எடுத்துக்கோங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தாங்க இந்த காலகட்டங்களில் வந்து பெற்றுக் கொடுக்க போகுது. அதாவது நீங்கள் முதலீடுகள் செய்து வைத்திருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதன் மூலமாக நல்ல பணவரவு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு தலைமை பொறுப்புகளானது கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் நீங்க சிறந்து விளங்கினாலுமே கூட ஒரு சில சவால்களையும் இந்த டைம்ல நீங்க பார்த்து தாங்க ஆகணும். வணிக உத்திகளை செயல்படுத்துவதற்கு சாதகமான ஒரு காலகட்டம் அப்படின்னா அது இந்த காலகட்டம் தான். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை எல்லாத்தையுமே அனுபவிக்கலாம். கூடுதலாக வணிக கூட்டாண்மைகளில் மாற்றங்கள் கூட உங்களுக்கு ஏற்படும். ஸோ முடிந்த அளவுக்கு கவனம் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி நேயர்களே, உங்களுடைய தொழிலில் சாதகமான ஒரு காலகட்டத்தை தான் நீங்கள் இப்போ பெற போறீங்க. அதாவது இந்த மாதத்தினுடைய முதல் பாதியிலேயே நீங்கள் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்ற விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேற போகுதுங்க.
ஆனாலுமே கூட கவனமாக நீங்கள் இருக்கணும். ஏன்னா இரண்டாம் பாதியில் எதிர்பாராத மாற்றங்களானது உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக இருந்து தான் சமாளிக்கணும். ஏன்னா பணிச்சூழல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுறுசுறுப்பாகவும் வசதியாகவும் இருக்கும். கமிஷன் மற்றும் போனஸ் போன்ற பண வெகுமதிகளானது உங்களுக்கு வந்து சேரலாம். ஸோ இதன் மூலமாக கூட நல்ல ஒரு வருமானமானது உங்களுக்கு உத்தியோகம் மூலமாக கிடைக்கும். மேலும் நிறைய விஷயங்களில் சாதுரியமான செயல்பாடுகள் தாங்க உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால எப்போதுமே சிந்தித்து வந்து செயல்படுங்க. வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகநிலைகளின் அடிப்படையில் மாதாந்திர ராசி பலன்களை நல்ல ஒரு மாற்றமுமானது நமக்கு இருக்குது. அந்த வகையில் தாங்க மிதுன ராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்களை தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் தற்போது மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசியுடைய மாணவர்களுக்கு அக்டோபர் மாதம் 2024 ஆண்டில் கல்வியில் ஒரு நேர்மறையான கண்ணோட்டமானது இருக்க போகுது. அதாவது உங்களுடைய எல்லா விதமான விஷயங்களும் வெற்றி கிடைக்க போகுதுங்க. தகவல் தொடர்பு முறைகள்லாம் உங்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில் உங்களுடைய சிந்தனை செயல்பாட்டில் ஒரு சில சவால்களானது ஏற்படலாம். இந்த சவால்களை நீங்கள் முறியடித்து புத்திசாலித்தனத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா படிப்பில் நல்ல ஒரு வெற்றியை வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அக்டோபர் மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வகையில் தாங்க இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் எழுதக்கூடிய போட்டித் தேர்வுகளில் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. ஸோ கவனத்தோடு வந்து படித்து நல்ல ஒரு மதிப்பெண்களை பெற்று அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கு இதெல்லாம் உதவியாக இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தது ஆரோக்கியம் சார்ந்த விஷயந்தான். எல்லாத்தையும் விட ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். ஸோ அந்த வகையில் மிதுன ராசி என்பர்களுடைய ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில் சீராகவே இருக்கும். பல நாள் பட்ட நோய்களில் இருந்து கூட இப்போ நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. ஆனால் உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம் கவலைக்குரியதாக தான் இருக்கலாம். ஸோ அவங்கள நீங்கள் ரொம்ப ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கணும். முடிந்த அளவுக்கு அவங்களுக்குன்னு ஒரு சில நேரங்களை ஒதுக்கி நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நோயில் இருந்தால் கூட அவங்க வந்து மீண்டு வந்துடுவாங்க. மேலும் அவர்கள் எந்த விதமான விஷயங்களிலும் பாதிப்பு அடையாமல் இருக்கிறதுக்கு உங்களுடைய கவனிப்பு தாங்க காரணமாக இருக்க போகுது. நல்ல ஆரோக்கியமான உணவுகளை வந்து கொடுங்க, நல்லபடியாக வந்து பார்த்துக்கோங்க. இதுதான் அவங்கள வந்து சிறப்பாக வைத்திருக்கும். மேலும் அக்டோபர் மாதம் 2024 தூக்கமின்மை போன்ற தொந்தரவுகளை கூட நீங்கள் வந்து அனுபவிக்கலாம். ஸோ இந்த அக்டோபர் மாதத்தில் நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தூக்கமின்மை பிரச்சனைகளை வந்து சந்திப்பீங்க. ஸோ மிதுனராசி அன்பர்கள், இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிச்சயமாக எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரப்போகுது. நாள்பட்ட நோய்களில் இருந்தீங்கன்னா கூட இப்போ வந்து மீண்டு வந்துடுவீங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா மிதுனராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் சிறப்பான ஒரு பலன்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. ஸோ அது என்னென்ன வகைகளில் உங்களுக்கு பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் என்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் அதெல்லாம் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே எளிமையானது தான். மிஸ் பண்ணாமல் அந்த பரிகாரங்களையும் செய்து பயன் பெற்றுக்கோங்க. மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான ஆதரவுமே எங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகள் கொடுப்பதற்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.